அண்ணா, உனக்கு சந்தன மரம் பற்றி தெரியுது, மரத்து மேலே ஏறுற, இங்கே கீழே நீ இருக்கிற புல், இந்த மாதிரி மூலிகை செடி, இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் பரவாயில்லண்ணா.
பரவாயில்லன்னு சொல்லி நீங்கள் சொல்கிற கண்ணு, ஆனால் அது பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டேன்னா அது பரவாயில்ல கிடையாது.
ஆ.
ஏன் அது பரவாயில்ல இல்லைன்னு சொல்லி கேட்டேன்னா, உண்மையான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு விஷயம் பரவாயில்லங்கிறது நம்ம மனசுக்கு படணும். அப்போ தான் அது வந்து அது பரவாயில்லையா தோணும். எனக்கு அது பரவாயில்லன்னு தோணல, அதனால எனக்கு அது பரவாயில்ல கிடையாது. என்னடா விசு மாதிரி பேசுகிறேங்கிறியா? விசு மாதிரி பேசலை. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறது வந்து உண்மையிலே ஒரு ஆபத்தான விஷயம் தான். ஓகேங்களா? என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ நம்ம ஒரு சர்வைவ் பண்ணுறோம். சர்வைவ் பண்ணும்போது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறோம். காட்டுக்குள்ளேருந்து ஒரு குகை கிராஸ் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை. அந்த குகையோட வரலாறு நம்மளுக்கு தெரியாதுங்கிற பட்சத்தில் நம்ம கையில் ஒரு தீப்பந்தம் எடுத்துக்கிட்டோம், ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டோம், அல்லது கூட யாரோ ஒருத்தர் கூட பேச்சு துணை கூட்டிகிட்டோ அந்த குகைகளோட பூந்து அந்தாண்ட வெளியில் வந்துடலாம். இதுவே நம்மளுக்கு அந்த குகையோடைய ஒரு ஆபத்து தெரிஞ்சிருக்குது அப்படின்னா, ஆபத்துனா ஆபத்து கிடையாது, ஒரு சில கட்டுக்கதைகள், அதில் பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, அதில் ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆகிருக்குது, அதுக்குள்ளாடி விஷப்பூச்சிகள் இருக்குது, இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் சொன்ன ஏதோ ஒரு சில கட்டுக்கதைகள் முன்ன பின்ன தெரியாத ஒரு விஷயத்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அதுக்குள்ளே குகைகளை போகிறதுக்கு யோசிப்போம், போக மாட்டோம். ஓ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா, இது நமக்கு சரியாக வருமானு சொல்லி யோசிப்போம். ஓகேவா? நம்மளுடைய முதல் கட்ட இதே வந்து தோல்வியை வந்து எங்கே ஆரம்பிக்கும்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம சிந்தனையில தான் ஆரம்பிப்போம். நம்ம அந்த மாதிரி தான் வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறேன் நான். ஓகேவா? இதுவே வந்து நம்மளுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லைன்னா நம்ம அதை கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்போம். ஓகேவா? நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப ஆபத்து தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம என்ன தான் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே, மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல காதில் கேட்டுட்டு இருந்தாலுமே கூட நம்ம நோய்க்கான மருந்துங்கிறது நம்மளுக்கு கிடைக்காது. இதை வந்து மூலிகையில் ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச பொதுவான ஒரு விஷயந்தான். ஓகேவா? நம்மளுக்கான நோய்க்கு உண்டான மருந்து அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்போ எனக்கு உடம்பு நல்லா கல் மாதிரி இருக்குது, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எனக்கு தலைவலி இருக்குதுன்னு வையேன், இன்னொருத்தருடைய வவுத்து வலிக்கு உண்டான மூலிகை அல்லது வவுத்து வலிக்கு உண்டான தீர்வு அல்லது வவுத்து வலிக்கு உண்டான ஒரு மாற்று, அதாவது மீண்டு வரதுக்கு உண்டான சிந்தனை, ஒரு ஐடியா, ஒரு யோசனை, ஒரு புது யுக்தி அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட என்னால் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனால் என்னோடய தலைவலிக்கான பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு அதில் கிடைக்காது. அதுக்கான எங்கே தொலைவுதுன்னு எனக்கு தெரியாது. இப்போ ஒருத்தருடைய பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்கிறேன்னு வையேன், என்னோடய பிரச்சனைக்கு எனக்கு சொல்யூஷன் கிடைக்காது, எனக்கு தெரியாது எங்கே போய் இது பண்ணுறதுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட கால் வலி இருக்குதுன்னு வையேன், அந்த கால் வலிக்கு உண்டான மருந்து அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியும்னு வையே, இதை செய்யுங்க இது சரியாக போயிடும்ன்ட்டு. ஆனால் என்னோடய தலைவலிக்கு உண்டான மருந்துங்கிறது எனக்கு பயன்படுத்த தெரியாது. அதை இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்டு என்னால் பயன்படுத்திக்க முடியாது. அப்படி தான். ஓகேவா? நம்மளை வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிறதுமே கூட வந்து பார்த்தோம்னா உண்மையில ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆபத்து தான், ஆபத்து தான், ஆபத்து தான். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகாபாரதத்தில் அஸ்வத்தாமன் ஒருத்தர் இருந்தார், துரோணாச்சாரியரோட பையன். அவர் வந்து சாகாவரம் பெற்ற ஆள். சாகாவரம்னா சிரஞ்சீவி, ஏழு சிரஞ்சீவிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அதிகப்படுத்தி சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் ஒரு சிரஞ்சீவி அப்படின்ட்டு. ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி தான், அதே மாதிரி அஸ்வத்தாமனும் சிரஞ்சீவி தான். அந்த அஸ்வத்தாமன் வந்து பார்த்திங்கன்னா சாகாத வரம் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அப்போ வந்து மகாபாரதம் ரா படிப்பாங்க இல்லையா, கூத்து கட்டும்போது அதில் வந்து ஒரு பாடலில் வரக்கூடிய பாடல்களில் ஒரு வரி வரும், சாகா வரம் போல் ஒரு சாபம் உண்டோ அப்படின்ட்டு. சாகாமல் இருக்கிறதும் ஒரு பெரிய சாபம் தான். ஏன்னா ஏன்னா என்ன என்ன இப்படி சொல்கிறீங்க, சாகாமல் இருக்கிறது சாபமா அப்படின்னா, ஆமாம் சாபம் தான். ஒரு உதாரணம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நாம் பிறப்போம், வளருவோம், நம்ம அப்பா அம்மா இறக்குறத பார்ப்பாங்க எல்லாருமே, ஓகேவா? அல்லது ஒய்ஃப் இதாகிறத பார்ப்பாங்க. ஆனால் சாகா வரத்தோட இருக்கிறவங்க அவங்க பிள்ளைங்க சாகிறது, பேரண்டிங் சாகிறது, அவங்க பழ கூட பழகிறவங்க சாகிறது, நண்பர்கள் சாகிறது, இது எல்லாத்தையுமே பார்க்க பார்க்க அவங்க ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஐம்பது வருஷத்துக்கு ஒருக்கா அறுபது வருஷம் ஒருக்கா அவங்க துக்கப்பட்டுகிட்டே தான் இருக்கணும். இவங்கெல்லாம் போயிட்டாங்களே போயிட்டாங்களேன்ட்டு. அதே தான் சொல்லுவாங்க, சாகா வரம் போல் சாபம் உண்டோ அப்படிங்கிற மாதிரி. நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கிறதுமே கூட ஒரு விதத்தில் வந்து ஒரு ஆபத்து தான். ஆபத்துங்கிறத விட அது வந்து ஒரு இதுதான், ஓகேவா? நாம் நினைக்கிறோம் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டு இருக்கிறோன்ட்டு. நம்மளுக்கு அப்பாற்பட்டது இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ பிறவி எடுத்தாலும் கற்றுக்க முடியாத விஷயம் அளவுக்கு அந்த இந்த உலகத்தில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கார்ப்பரேட் காலத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாவும் நிறையா மாற்றங்கள் வந்துடுச்சு. பொதுவாக ஒரு எத்தனை எப்படி சொல்லட்டும், ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா அன்றைக்கி இருந்த காலகட்டங்களில் வேலைன்னா என்ன வேலை சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஏரியா சார்ந்து ஒரு வேலை இருக்கும். இன்றைக்கி ஒவ்வொரு வேலை சார்ந்து ஒவ்வொரு ஏரியா பிரிச்சுக்கிட்டாங்க.
ம்.
புரியலையா? இப்போ வந்து நம்ம சேலம் அம்மாப்பேட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாப்பேட்டையில் வந்து வேட்டி ஃபேமஸ்ஸு, கைத்தறி வேட்டி, கரண்ட் தறி வேட்டி இங்கே ஃபேமஸ்ஸு சேலத்தில் அம்மாப்பேட்டை.
ம்.
அதுக்கு அடுத்தபடி எடுத்துட்டோம்னா ஓமலூரில் சிந்தாமணியூருங்கிற ஊரில் பட்டு சேலை ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி எளம்பிள்ளை போனோம்னா எளம்பிள்ளையில் பட்டு சேலை, பிக்கன் பிக்கு பட்டு சேலை இதெல்லாம் ஃபேமஸ்ஸு. ஈரோடு போயிட்டோம்னா தறி ஃபேமஸ்ஸு, பள்ளிப்பாளையம் போயிட்டோம்னா தறி ஃபேமஸ்ஸு, இதெல்லாம் ஓகேவா? அப்படி இருந்ததெல்லாம் மாறி போய் இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையும் கா போட்டி போட்டு ஒவ்வொரு இடத்துலையும் தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு சொல்லிட்டு பயங்கர டெவலப்மெண்ட்டு. ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி வந்து இத்தனை பேர் வந்து கையில் ஒரு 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 விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற அளவுக்கு எலக்ட்ரீஷியன் அப்படிங்கிறவங்க நாற்பது வருஷம் முன்னாடி கிடையாது. நம்ம தமிழ்நாடு பூரா எடுத்துக்கிட்டோம்னா ப்ளம்பிங் ஒர்க்கு அந்தளவுக்கு கிடையாது, ஓகேவா? கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஃபோன் கடையாக இருக்கட்டும், நாற்பது வருஷம் முன்னாடி ஃபோன் கடையே கிடையாது. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு மேலே தான் வந்து ஃபோன் கடையே. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறமேட்டு தான். அந்த டைம்லாம் வந்து சைனா செட்டு நல்லா நல்லா ஒரு ஒரு ஜான் உயரம் இருக்கும், அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு இருக்கும். அதை கையிலே பிடிக்க முடியாது, சோப்புலேயே போட முடியாது. அப்போ அந்த சைஸுக்கு ஜோப்பே கிடையாது. அப்படியேப்பட்ட ஃபோன்லாம் ஒரு டேப்பு மாதிரி வரும். இங்கே கற்றுனுச்சுன்னா ரெண்டு வீதி தள்ளி கேட்கும். அந்த மாதிரிலாம் கூட இருந்துச்சு. இப்போ ஏன் இந்த மாதிரி ஃபோன் சொல்கிறேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அன்னைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி நிறைய மாற்றங்கள் வந்துருக்குது இல்லையா? கார்பரேட் எப்படி இந்த அளவுக்கு மாற்றம் வந்துகிட்டு இருக்குதோ, என்ன தான் மாற்றத்தை நோக்கி போனாலும் பழசை தேடி ஒரு நாள் எல்லாமே ஒரு மாற்றம் அப்படிங்கிறது பழசை இல்லாமல் புதுசுங்கிறது கிடையாது, பழசை தேடி தான் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கிறத இன்றைக்கி வேணால் அது தவறாக தெரியலாம். ஆனால் இது வந்து தவறுங்கிறத விட இன்றைக்கி வேணால் நம்மளுக்கு அது பயன்படாமல் இருக்கலாம். ஆனால் அது எதிர்காலத்தில் பயன்படும். இன்றைக்கி செய்யக்கூடிய விஷயத்தோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் கழிச்சு வரும். உதாரணத்துக்கு சந்தன மரமே எடுத்துக்கோ. சந்தன மரம் வளர்க்குறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சட்டப்படி தப்புன்னு சொல்லி ஒரு தப்பான விஷயம் வந்து மக்கள் மத்தியில் பரவி இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஜிஓ பாஸ் பண்ணிருச்சு, கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணிருச்சு. ஓகேவா? இந்த மாதிரி சந்தன மரம் என் காட்டில் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் விஏஓ கிராம நிர்வாக அலுவலரை கூப்பிட்டு வந்து காமிச்சிட்டு நம்ம பட்டா நம்பரை கொண்டு போய் கொடுத்து பதிவு பண்ணிவிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து காமிச்சிட்டு இத்தனை மரம் இருக்குன்னு கணக்கு எழுதி சீல் வச்சு நம்ம வச்சுக்கணும். ஓகேவா? மரம் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வளர்ந்த வாட்டி அதை எங்கே கொண்டு போய் விற்கிறதுன்னு சொல்லிட்டேன்னா அதையும் நம்ம கவர்மெண்ட் வனத்துறையிட்டே கொண்டு போயிட்டு இந்த மாதிரிங்க விஏஓ கூட்டிகிட்டு போய் கையெழுத்து காமிச்சு கையெழுத்து வாங்கிட்டு சீல் வச்சுட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு போய் நம்மளுடைய வனத்துறையிட்ட கொடுத்தோம்னா அவங்க ஒரு நாள் நேரில் வந்து பார்ப்பாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு ட்ரில் எடுத்துகிட்டு வந்து அந்த மரத்தை ட்ரில் பண்ணி பார்த்துட்டு இந்த மரத்தோட பண்பு இந்த மாதிரி இருக்குது, இது ஏ கிரேடு, இது பி கிரேடு, இது சி கிரேடு, டோட்டலாக நானூறு மரம் இருக்குது, ஒரு மரத்துக்கு இத்தனை லட்சம், நானூறு மரத்துக்கு இத்தனை கோடி அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டுட்டு போயிடுவாங்க. போயிட்டு மரத்தை வெட்ட வர அன்னைக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு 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 கோடி ரூபாய்க்கு மரம் இருக்குதுன்னு வையேன், ஒரு இருபத்தஞ்சி லட்சம் பணம் கொடுத்துருவாங்க. இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்துட்டு மீதி பணம் ஏலம் விட்ற அன்னைக்கு நீங்கள் வாங்கிக்கோங்கன்றுவாங்க. மீதி ஏலம் விட்ற அன்னைக்கு போனோம்னா கவர்மெண்ட் வரி பிடித்தம் போக அவங்க வந்துட்டு போன சார்ஜு போக மீதி காசை கொடுத்துருவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி இன்றைக்கி ஒருத்தர் மரம் நட்டு வச்சாங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அது அவங்களுக்கு பயன் தரும். இவங்க சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாதுன்னா இன்றைக்கி அவங்களுக்கு இப்போ இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறாங்கன்னு இப்போ நட்டு வைக்கிறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு அவங்க பேராண்டி காலத்துக்கு ஆகும். இப்போ சேமித்து வச்சது நாளைக்கு ஆகும். அவங்க வந்து பணத்தை அடிப்படையை வச்சு முதலீடுங்கிறத போட்டு எடுக்கிறாங்க. நாம் மூளை அடிப்படையை வச்சு கடவுளை நம்பிக்கை அடிப்படையில் வச்சு கடவுளோட அருளோட இயற்கை சார்ந்த விஷயங்களை கொண்டு போயிட்டுருக்குறோம். இதனுடைய பயன்பாடு அப்படிங்கிறது இன்றைக்கி வேணால் இது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு எளிமையாக ஒரு சிம்பிளாக ஒரு சுமாராக தெரியலாம். ஆனால் இதனுடைய மாற்றம் பிரதிபலிப்பு அப்படிங்கிறது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்செல்லாம் கிடையாது, இன்னும் ஒரு சில வருஷத்துலேயே தெரியும். ஓகேவா? நீ கேட்ட மாதிரி இதே மாதிரி மூலிகை சம்மந்தப்பட்டதெல்லாம் நீ தே தேடுறியா, உனக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லி கேட்டேன்னா ஆமாம் எனக்கு பிடிச்சிருக்குது. இன்றைக்கி அது எளிமையாக தெரியலாம். கண்டிப்பாக எல்லாமே ஒரு நாள் மாறும், நல்ல மாற்றம் வரும். மாற்றம் முன்னேற்றம், காத்திருப்போம். ஓகே.
ஆ.